ஹாய், ஹலோ, வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு லென்த் வீடியோ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். ஒரு அழகான ஒரு பிரச்சனையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் பார்த்துடுங்க. இப்போ வந்து ரிதன்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டர் வந்து தன்னோட உயிரை வந்து கல்யாணம் முடிஞ்சு எழுபது நாளில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, மாய்ச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக நிறைய வரதட்சணைகளில் வந்து பெண்கள் வந்து சீரழிகிற மாதிரியான நிறைய வீடியோக்கள், வீடியோக்கள்னு சொல்ல முடியாதுங்க, நிறைய நியூஸ் வந்து நம்மளுக்கு நிறைய வந்துட்டுருக்குங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெண்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ துறைகளில் வந்து நீங்கள் வந்து முன்னேறி இருக்கிறீங்க. ஆனால் வந்து திடமான மனத்துறைகளில் வந்து நீங்கள் இன்னும் முன்னுக்கு வரலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த ரிதன்யா அவங்களோட அந்த பிரச்சனையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கௌரவம், பணம், அது இதெல்லாம் நிறைய காரணங்கள் இருந்திருக்கு. அது மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கும் இந்தந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறத வந்து இவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம எல்லாருமே இப்போ வந்து ஈவன் என்னையுமே எடுத்துக்கோங்க, நான் ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து ஒரு ஒரு கூண்டில் அடைப்பட்ட பறவை மாதிரி தான் இருந்தேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் நம்மளை ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கிறாங்க, இல்லைன்னா நம்மளை வந்து ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே கொண்டு வராங்க, அது வந்து நம்மளால் இருக்க முடியலை அப்படின்னா நம்ம யாரையுமே பார்க்கக்கூடாது, நம்மளை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட உயிர் நம்மளுக்கு தான் முக்கியம். சரியா? இப்போ கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, கடமை முடிஞ்சிருச்சு, எப்படியும் அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டு இருக்கும் வயசு எல்லாமே. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து நம்மளை நாம தான் என்ன செஞ்சுக்கிடணும், பார்த்துக்கிடணும். சரியா? இங்கே நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்பா என்ன நினைப்பாங்க, அம்மா என்ன நினைப்பாங்க, சுற்றி உள்ளவா என்ன நினைப்பா, குடும்ப கௌரவம், மானம், அது இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏ உங்கள் உயிரை விட எதுவுமே முக்கியம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த இடங்கள்ல நிறைய அன்கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, அதுக்கான சொல்யூஷன் மீன்ஸ் உடனே வந்து நான் போகிறேன், எனக்கு இந்த இடத்துல பிடிக்கல அப்படிங்கிறத குறிக்கிறது இல்லை. இது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக என்ன செய்யணும், இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம். இப்போ வந்து அந்த ரிதன்யா கேஸே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த பையனுக்கு மேலே இப்போ வந்து அடுக்கடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய சொல்கிறாங்க. அந்த பையன் வந்து அந்த பையனுக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த பொ பொண்ணு வந்து ரெஸ்ட் ரூம் போனால் கூட அந்த பையன் போய் நிற்பான் அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரியா? இது எல்லாமே இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரே ஊர்க்காரங்க, ஐ மீன்ஸ் பக்கத்து பக்கத்தில் தான். ஸோ ஒரு பையனை நம்ம பார்க்குறாங்க, விசாரிக்கிறாங்க, எதுவுமே விசாரிக்காமல் என்ன செஞ்சுருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க. சரியா? அதையும் தாண்டி அவ்வளோ டௌரி என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
அப்போ இப்போ இவங்க இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறவங்க, அந்த பொண்ணு நிறைய விஷயங்கள் அவங்க அம்மாக்கிட்டையும் அப்பாக்கிட்டையும் சொல்லியிருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் காது கொடுத்து என்ன செஞ்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த பொண்ணுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு பயம், ஒரு பதட்டம். இப்போ நம்ம வந்து அப்பா வீட்டில் போயிருந்தால் அப்பாவோட மனசு கஷ்டப்படும், அம்மாவோட மனசு கஷ்டப்படும், அப்பா இவ்வளோ நாள் கடைப்பிடிச்சிட்டு வந்தால் கௌரவம் போயிடும். அப்படிலாம் பார்த்து இன்னைக்கு அவங்க இல்லை. ஸோ பெண்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவை வந்து தெளிவாக எடுங்க, ஆணோ பெண்ணோ. சரியா? இந்த திருமண வாழ்க்கையில் இதுக்கு மேலே என்ன செஞ்சிருக்க முடியாது, இணைஞ்சிருக்க முடியாது. அதுக்கு வந்து உயிரை விடுறது வந்து தீர்வு கிடையாது. அப்படியெல்லாம் பார்த்தா நான் என்னைக்கே என்ன செஞ்சுருப்பேன், தொங்கியிருக்கலாம். சரியா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னோட ஒரு பெரிய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் யாரும் அந்த மாதிரியான முடிவுகள் என்ன செய்யாதீங்க, எடுக்காதீங்க. ஐ மீன்ஸ் நீங்களாக உங்களோட முடிவை வந்து தேடிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இதை விட பிரைட் ஃப்யூச்சர் வந்து இருக்கும். சரியா? நான் எப்போவுமே சொல்லுவேன் தெரியுமா, விவாகரத்துங்கிறது வந்து முடிவு கிடையாது. அது நிறைய பேருக்கு வந்து என்னதுன்னா விடுதலையாக தான் இருக்கும். எனக்கு விடுதலை தாங்க. சரியா? அந்த மாதிரி தான். அது மாதிரி என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கும் அது விடுதலை தான். சரியா? இதில் வந்து என்ன மட்டுமே மெச்சிக்கிட்டதுக்கெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அந்த நேரத்தில் எனக்குமே நல்ல ஒரு மெச்சூரிட்டி எதுவுமே கிடையாது. சரியா? அது மாதிரி என்னோட மேரேஜ் ஸ்டோரியிலேயே வந்து நான் நடந்ததை சொல்லியிருப்பேன். சரியா? அதனால் அதை விட்டுருங்க. அப்புறம் வந்து அவன் டௌரி இவ்வளோ கேட்குறான், இவன் டௌரி டௌரி வந்து இவ்வளோ கேட்குறான், அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் தானேங்க கௌரவத்தை பார்த்து முந்நூறு பவுனு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ ஆகும். ஒரு பத்து பவுன் எடுக்கிறதுக்கே இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு எவ்வளோ ஆகும்? நிறைய ஆச்சப்பா. முந்நூறு பவுனு யோசிச்சு பாருங்கள். அதான் வீலுக்கு பத்துலையா இன்னும் கூட கொஞ்சம் என்ன செய்யணுமா, வேணுமா? அப்போ முதல்ல வந்து வரதட்சணை அப்படிங்கிற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பையனுக்கு மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இது எல்லாமே உங்கள் பொண்ணு ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் வந்து என்ன நினச்சிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌரவம் என்ன ஆகுறது, நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், இப்போ சுற்றி இருந்து பேசக்கூடிய யாரும் வரமாட்டாங்க, கௌரவம்னு பார்த்தா அந்த கௌரவமும் வராது, பணமும் வராது, எதுவுமே வராது. இப்போ இழந்துட்டு உங்கள் பிள்ளையும் இழந்துட்டு கஷ்டப்படுறது யார்? நீங்கள் தான். இது மாதிரி ஒவ்வொரு இந்த திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனையை சந்திக்கக்கூடிய எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த முடிவும் நீங்கள் எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்காதீங்க மீன்ஸ் உங்களோட முடிவை உங்கள் வசமே விட்டுருங்க. அதுக்காக நீங்கள் வந்து ஒரேடியாக போய் சேர்ந்துடணுங்கிற முடிவு இந்த லிஸ்ட்லேயே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு. சரியா? சந்தோஷமாக வாழணும். முதல் கல்யாணம் போனால் போயிட்டு போகட்டும், அடுத்த கல்யாணம் பண்ணி நம்ம நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். சரியா? அப்படி தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர, அப்பா என்ன சொல்லுவான், அம்மா என்ன சொல்லுவா, ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுவான், சுற்றி இருக்கக்கூடிய நாலு பேர் என்ன சொல்லுவான், அந்த நாய்ங்களாம் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. சரியா?
அதனால் அதுகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யாதீங்க, கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஏன்னா ரெண்டாவது கல்யாணமே சக்ஸஸ்ஃபுல்லாகி லைஃப்பை நல்லபடியாக போயிட்டுருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து எடுத்து உங்களோட உயிரை என்ன செய்யாதீங்க, மாச்சிக்காதுங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கல்யாணம் பண்ணும்போதே இப்போ நான் இருக்கேன், ஏய் நீ இப்படி இப்படி தான் இருக்கணும், அப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு லிஸ்ட்டு கொண்டுட்டு ஒரு ஆள் வரும். இல்லைன்னா நானுமே ஒரு லிஸ்ட்டு கொண்டுட்டு போவேன். அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆ ஓகே எனக்கு கம்ஃபர்டபுள் நான் இருந்துப்பேன் அப்படின்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாமே தவிர, மற்றபடி இதெல்லாம் எனக்கு முடியாதுப்பா அப்படின்னா அதை உடனே ரிஜெக்ட் பண்ணிடணும். ஆ நம்ம அங்கே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கலாம், மாற்றிக்கலாம், கல்யாணம் முடியறதுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற கேட்டகரியை வைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க தெளிவாக, சரியா? பேரண்ட்ஸும் கொஞ்சமாச்சும் மண்டையில் மசாலாவோடு என்ன செய்யுங்க, பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல நல்ல மீன்ஸ் ஒரு ப்ராப்ளம் சால்விங் எல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஐநூறு பவுனு அறநூறு பவுனு வைக்கிறதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. அந்த பிள்ளை வந்து இந்த சொசைட்டியில் எல்லாருக்கிட்டையும் மிங்கிளாகி வாழ்ந்துக்கிடுமா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை கல்வி என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுங்க, சரியா? அதை விட்டுட்டு எம்மா நம்ம கௌரவம் நம்ம குடும்பம் வந்து இப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ளது, கடைசியில் ஒன்றும் கிடையாது. இப்போ ஆள்றதுக்கு யார் இருக்கா? அழகு பார்க்குறதுக்கு அந்த பிள்ளை இருக்கா? இல்லை. இதுதான் நிறைய பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய முட்டாள்தனம், சரியா? அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா பையன் நல்ல பையனாக இருந்தால் பாருங்கள். நல்ல பையனை விட்டுட்டு நீங்கள் பாதி பேர் எதை பார்ப்பீங்க தெரியுமா? ஒன்று அவன் ரொம்ப சாமா சப்பியாக அழகாக இருக்கணும். ஏ என்ன எங்கள் மருமகனை மாதிரி இந்த ஊர் உலகத்தில் மருமகனே கிடையாது, என்ன அழகாக இருக்கான்னு கொஞ்சணும், சரியா? அப்படி உங்களுக்கு இருக்கணும். அடுத்தது அவன் கோட்டு சூட்டு தான் போட்டிருக்கணும். அடுத்தது லட்சத்து கணக்கில் என்ன செய்யணும், சம்பளம் வாங்கணும். அப்புறம் தோட்டம் இருக்கணும், துறவு இருக்கணும், சுற்றி வீட்டை சுற்றி என்ன செய்யணும், இடம் இருக்கணும். அவ்வளோ இருந்தாலும் உங்கள் மோளால் என்ன செய்ய முடியாது, தூத்து பறக்க முடியாது. அதுக்கு நாலு வேலைக்காரன் வேணும். அப்படிப்பட்ட ஆளுல தான் நீங்களும் என்ன செய்றீங்க பார்க்குறீங்க. நல்ல பையங்களை நீங்களும் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, செலக்ட் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க. ஒரு நாள் அடித்து சித்திரவதை பண்ணுறான்னா நீ ஒரு வாட்டி அம்மா வீட்டுக்கு போயிரு. நீங்கள் வந்து இந்த படத்தில் தான் இதெல்லாம் நடக்கும். இந்த காலையில் அடிச்சுட்டு போனவர் ராத்திரி கொஞ்சுறதுக்கு வந்து தேடுவார் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் சினிமா. அதெல்லாம் அப்படியே மறந்துடுங்க. ஒரு ரியாலிட்டியோடு என்ன செய்யுங்க, வாழ்க்கையை கடத்துங்க. யாருக்காகவும் வாழாதீங்க, சரியா? இப்போ திருமண வாழ்க்கை போயிட்டே இருக்கு. இந்த திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரதான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அது வேற, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வேற. மோஸ்ட்லி வந்து நிறைய சைக்கோ மென்டாலிட்டி பீப்புள் இருக்காங்க. அப்புறம் வந்து எதையுமே எதிர்கொள்ள தெரியாத நிறைய பொம்பளை பிள்ளைகள் வந்து இருக்குது, சரியா? அதெல்லாம் முதல்ல என்ன செய்யுங்க, மாற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் தைரியத்தை என்ன செஞ்சிடுங்க, வச்சுக்கிடுங்க. இந்த வேற என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறது மாதிரி என் கதையே என்னத்த சொல்றதுன்னு தெரியாமல் கிடக்கு பார்த்துடுங்க. ம் கிடையாமல் இருக்குன்னு இல்லை, நான் எல்லாம் அப்படித்தாங்க. நான் ஒரு ஒன்றரை வருஷமாக நான் ஒப்பேறிறோம் ஒப்பேறிறோன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒப்பேறாது, இந்த திருமண வாழ்க்கை வந்து என்ன செய்யாது ஒப்பேறாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் பேசி நானும் பேசி என்ன செஞ்சாச்சு, ஒரே ஐடியா என்ன செஞ்சாச்சு பிரிஞ்சாச்சு. அதில் கடந்து நான் அவங்கள குறை சொல்லியோ அவங்க என்ன குறை சொல்லியோ அப்படிலாம் இல்லை. அப்படியே இடையிடையே நான் கொஞ்சம் சொல்லியிருந்தாலும் அது எனக்கு ஒரு இம்மெச்சூராக தான் நான் சொல்லியிருப்பேனே தவிர இப்போ அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. சரியா? அதனால் எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கோ வந்து உயிரை மாய்க்கிறது வந்து என்ன கிடையாது, ஒரு பெரிய தீர்வுங்கிறதே கிடையாது. நம்ம இதை பற்றி பேசணுன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். சரியா? மொத்தத்தில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கச்சி எல்லாரும் அப்படி தான். அவங்களோட வாழ்க்கை துணையை நல்லபடியாக என்ன செய்யுங்க, செலக்ட் பண்ணுங்கள். இவன் நம்மளுக்கு ஒத்து வருவா, இவன் நம்மளுக்கு ஒத்து வருவான் அப்படின்னா மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். அதில் வந்து என்ன சொல்கிறது, பணம் புகழ் அது அதெல்லாம் நீங்கள் நல்லா உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து போய் எனக்கு அதாவது உங்களுக்கு அவங்க அவங்களுக்கு நீங்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச துறையிலையோ இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டுலையோ என்ன செய்யலாம், நீங்கள் ஜொலிக்கலாம். சரியா? கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து கோட்டை கட்டினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக எடுங்க. சரியா? எடுத்துகிட்டு ஆட்களை வந்து என்ன செய்யுங்க, சூஸ் பண்ணி நல்லபடியாக வாழுங்க. எதுக்குமே தற்கொலைங்கிறது தீர்வே கிடையாது. சரியா? ம் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிருங்க. உடனே சண்டைக்கு வந்துடாதுங்க. நீ வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு வழி பட்டவங்களுக்கு தான் அதனோட அருமை தெரியும். அதனால தான் நான் சொல்கிறதுக்கு இதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தகுதியானவன் தான். சரியா? ஓகேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? நல்லபடி தூங்குங்கண்ணா. போயிட்டு வரேண்ணா. பாய்.